சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை வரலாறு காணாத உச்சமாக 76,000 தாண்டியிருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒரே நாளில் சவரனுக்கு 1040 ரூபாய் உயர்ந்திருக்கிறது ஆபரண தங்கத்தின் விலை. தங்கம் விலை ஒரே நாளில் இரண்டாவது முறையாக உயர்ந்து புதிய உச்சத்தை தொட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் நந்தினி வழங்க கேட்கலாம். நந்தினி, விவரங்கள்.
வணக்கம் சரவணன். தங்கம் விலை வரலாறு காணாத அளவிற்கு உயர்வை சந்தித்திருப்பது நகை பிரியர்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. தங்கம் விலை ஒரே நாளில் இரண்டாவது முறையாக உயர்ந்திருக்கிறது. இன்று ஒரு நாள் மட்டும் சவரன் 1040 ரூபாய் உயர்ந்திருப்பது பெரும்பாலானோர் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. அந்த வகையில் தான் பார்த்தோம் என்றால் ஒரு சவரன் 76,280 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. ஒரு கிலோ வெள்ளியை பொறுத்தவரையில் 1,31,000த்திற்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. அந்த வகையில் பார்த்தோம் என்றால் ஒரே நாளில் இரண்டாவது முறையாக தங்கம் விலை இன்று சவரனுக்கு 1040 ரூபாய் உயர்ந்து ஒரு சவரன் தங்கம் 76,280 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. ஒரு கிராம் தங்கத்தை பொறுத்தவரையில் 9,535 ரூபாய்க்கும் ஒரு கிராம் வெள்ளி 131 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. அந்த வகையில் பார்த்தோம் என்றால் கடந்த வாரத்தை காட்டிலும் தங்கத்தின் விலை என்பது சவரனுக்கு ரூபாய் 2,500 முதல் 3,000 ரூபாய் வரை உயர்ந்திருப்பது நகைப்பிரியர்கள் மத்தியில் தொடர்ச்சியாக அதிர்ச்சியை ஏற்படுத்தி வருகிறது. வரும் நாட்களிலும் தங்கத்தின் விலை உயரும் என்பதே நகை வியாபாரிகள் தரப்பில் தெரிவிக்கப்படுகிறது.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி நந்தினி.